செய்யலா செய்யலாட்டி மௌனமா இருக்கு. ஏன்னா நீங்க அல்லாஹோட போராடுகிறீர்கள். யாரோட போராடுறீங்க? அல்லாஹ் இரக்கமுள்ளவன் தானே, சந்தர்ப்பம் தந்திருக்கிறார். நாங்க கோவப்பட்டா தூக்கி ஜெயில போட்டுருவோம், நாங்க கோவப்பட்டா பழிக்கு பழி வாங்கிறோம். அல்லாஹ் அப்படி செய்ய மாட்டான். அல்லாஹ் என்ன செய்வான்? கோவப்பட்டாலும் சந்தர்ப்பம் கொடுக்கிறார். இப்ப நீங்க கேட்கலாம், முஸ்லீம்களை பார்த்து கேட்கிறாங்க, முஸ்லீம்களே கேட்கிறாங்க, அவர் குர்ஆனுக்கு எதிராக பேசுறார், உங்களோட அல்லாஹ்ட தண்டனை இறங்குது இல்லையே, அல்லாஹ் தானே குர்ஆன்ல சொல்லிட்டா நான் அவசரப்பட மாட்டேன். அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான்? எங்களுக்கு கோபம் வந்து அடிச்சிருவோம், எங்களுக்கு கோபம் வந்து என்ன செஞ்சிருவோம்? ஏசிடுவோம். அல்லாஹ்க்கு கோபம் வந்தா அல்லாஹ் உடனே என்ன செய்ய மாட்டான்? யாரையும் பிடிக்க மாட்டான். அல்லாஹ் கேட்கிறான், அம் யகூலூன இஃப்தரா, அவங்க கேட்கிறாங்களா, அவங்க சொல்றாங்களா, இந்த குர்ஆன் இட்டு கட்டப்பட்டது. இந்த குர்ஆன் என்ன செய்யப்பட்டது? இட்டு கட்டின யாராவது செஞ்சு செய்தாங்க, இட்டு கட்டினாங்கன்னு சொல்றாங்களா? நபியே சொல்லுங்கள், குல் இன் இஃப்தரைதுஹு ஃபலா தம்லிகூன லீ மினல்லாஹி ஷைஆ. நான் இட்டு கட்டினாலும் அல்லாஹுடைய தண்டனையை விட்டும் என்னால தப்பேல. நான் இட்டு கட்டினாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இட்டு கட்டி இருந்தா கூட அல்லாஹ் விட்டிருக்க மாட்டான். நாங்க ஏற்கனவே சூரா ஹாக்கா அறுபத்தி ஒன்பதாவது சூரா நாற்பத்தி நாலு நாற்பத்தி ஏழாவது ஆயத்துடைய தஃசீல் ஒரு விடயம் ஓதி இருக்கிறோம். என்ன ஓதி இருக்கிறோம்? அல்லாஹ் நபியை பார்த்து சொல்றான், நபியே, وَلَوْ تَقَوَّلَ عَلَيْنَا بَعْضَ الْأَقَاوِيلِ لَأَخَذْنَا مِنْهُ بِالْيَمِينِ ثُمَّ لَقَطَعْنَا مِنْهُ الْوَتِينَ فَمَا مِنْكُمْ مِنْ أَحَدٍ عَنْهُ حَاجِزِينَ. நபியே, இந்த குர்ஆன்ல நீங்க இட்டு கட்டினாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த குர்ஆன்ல ஏதாவது ஒன்றை நுழைவித்திருந்தாலும் அல்லாஹ் நபியை பார்த்து என்ன சொல்றான் தெரியுமா? லஅகத்னா மின்ஹு பில் யமீன், உங்களையும் பிடிச்சிருப்போம். ثُمَّ لَقَطَعْنَا مِنْهُ الْوَتِينَ, உங்களோட நரம்பு இருக்குதே துண்டிச்சிருவோம் நரம்பை, எங்களை யாரும் தடுக்க முடியாது. அப்ப குர்ஆன் எவ்வளவு பெருமதியான வேதம் என்றால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட இந்த குர்ஆனில் ஒரு வார்த்தையை கூட கூடுதலாக பேசியது கிடையாது.
நபியே சொல்லுங்க, அல்லாஹ் சொல்றா, நபி அவங்க சொல்றாங்க, ஹுவ அஅலமு பிமா துஃபீதுன ஃபீஹ். குர்ஆனுடைய விடயத்துல நீங்க பொய் சொல்றீங்களே, அது அல்லாஹ் மிக அறிந்தவர். அது அல்லாஹ் என்ன செஞ்சோம், மிக அறிந்தவர். அப்ப குர்ஆனுக்கு நேரம் கொடுங்க, குர்ஆனை படிங்க, முதல் குர்ஆனை ஓதுங்க. உங்களோட பெயர் முஸ்லிம் பெயர். இன்னைக்கு குர்ஆனை ஏறெடுத்தும் பார்க்காதவர்கள் அதிகம். ரமலான் வந்தா ஓதுறோம், ரமலானை முடிஞ்சிட்டா. இது குர்ஆன் வாழ்க்கையுடைய துஸ்தூர், வாழ்க்கை திட்டம். குர்ஆன் மட்டும்தான் நடைமுறைக்கு அல்லாஹ் சொல்லி தந்த வாழ்க்கை இதுதான். ஹுவ அஅலமு பிமா துஃபீதுன ஃபீஹ் கஃபா பிஹி ஷஹீதம் பைனி வ பைனகும். அல்லாஹ் சொல்றான், எனக்கும் உங்களுக்கு மத்தியில் சாட்சிக்கு அல்லாஹ்வே போதும். ஏ குர்ஆன் இறக்கிட்டான் அல்லாஹ், குர்ஆன் இறக்கிட்டான் அல்லாஹ், அல்லாஹ் சாட்சி. கஃபா பிஹி ஷஹீதம் பைனி வ பைனகும் வஹுவல் கஃபூருர் ரஹீம். அல்லாஹ் மன்னிப்பவன், இரக்கமுடையவன். கஃபூர் என்றா என்ன? அல்லாஹ் மன்னிப்பவன். ரஹீம் என்றா என்ன? இரக்கமுடையவன் அல்லாஹ். குர்ஆன்ல பல இடங்கள்ல வரும் கஃபூருர் ரஹீம். இதுவரைக்கும் நீங்க குர்ஆனை தொடரலையா? வாங்க குர்ஆன் பக்கம். குர்ஆனை உதாசீனம் செஞ்சிட்டீங்க. ஒவ்வொரு சூறாவாக படிங்க. எங்க இன்றைக்கு நூத்தி எழுபத்தி எட்டு எழுபத்தி ஒன்பதாவது தஃப்சீர் போகுதண்டா, இந்த அஞ்சு ஜுசுவும் பாதுகாக்கப்பட்டிருக்கு. படிங்க குர்ஆன். இது மட்டும்தான் உண்மை. காலையில் எவ்வளோ நேரம் ஒதுக்குறீங்க செய்தி பார்க்க, நியூஸ் பார்க்கறதுக்கு, பேப்பர் பார்க்கறதுக்கு, போன் பார்க்கறதுக்கு. ஒரு மணித்தியாலம் குர்ஆனுக்கு ஒதுக்குங்க, அரை மணித்தியாலம் குர்ஆனுக்கு ஒதுக்குங்க. தூக்கத்துக்கு எட்டு மணித்தியாலம் ஒதுக்குறீங்க, ஒரு கா மணித்தியாலம் குர்ஆனுக்கு ஒதுக்கி என்னன்னு பாருங்க. முதலா கபர் அடைந்ததற்கு பிறகு கைசேதம் அடைந்து விடாமல், மௌத்தானதற்கு பிறகு கவலைப்பட்டு விடாமல், உலகத்தில் வாழும் பொழுது இந்த குர்ஆனுக்குள்ள என்ன இருக்குது என்பதை கொஞ்சம் பாரு. உங்களுடைய சந்தேகத்துக்கு அல்லாஹ் பதில் சொல்லிட்டா. குர்ஆனை பத்தி உங்களுக்கு சந்தேகமாக இட்டு கட்டப்பட்ட வேதம் என்று அதுக்கு அல்லாஹ் பதில் சொல்லிட்டார். இப்ப நபி அவங்க சொல்றாங்க, நபியே சொல்லுங்க, குல் மா குன்து பித்அம் மினர் ருசுல். நபியே சொல்லுங்க, நான் ரசூல்மார்களில் புதுமையான ரசூல் அல்ல. பித்அன், இதுதான் முதல் ரசூல் நான் வந்திருக்கிறேன் இல்ல. இதற்கு முன்னால நூஹ் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், எத்தனை ஆயிரம் லட்சம் ரசூல்மார்கள் நபிமார்கள் வந்திருக்கிறார்கள்.
குல் மா குன்து பிதஅம் மினர் ருசுல், நான் ரசூல்மார்களில் புதுமையானவன் அல்ல. வமா அத்ரி மா யுஃஅலு பி வலா பிகும். வமா அத்ரி, எனக்கு தெரியாது. மா யுஃஅலு பி வலா பிகும், எனக்கும் உங்களுக்கும் என்ன நடக்கும் என்று எனக்கு தெரியாது. கியாமத்துடைய நாளை அல்லாஹ் என்ன செய்ய போறான் கியாமத்தில்? وَمَا أَدْرِي مَا يُفْعَلُ بِي وَلَا بِكُمْ إِنْ أَتَّبِعُ إِلَّا مَا يُوحَى إِلَيَّ. எனக்கு எது வஹி அறிவிக்கப்பட்டதோ அதை தவிர நான் வேறொன்றையும் பின்பற்றுவதும் கிடையாது. இப்ப நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எனக்கு என்ன நடக்கும் உங்களுக்கு என்ன நடக்கும் எனக்கு தெரியாது. நான் பின்பற்றது எனது வழிகாட்டி வஹிதான். வஹி என்றா என்ன? வஹி என்பது ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு கொண்டு வரப்பட்டதுதான் வஹி. வஹி மூளைகளுக்கு படலாம், படாமல் இருக்கலாம். இந்த வஹியுடைய இல்மை படிப்பதற்கு மக்கள் தேவை. ஒரு காலம் இருந்தது வஹியுடைய இல்மை படிப்பதற்கு ஒரு கூட்டம் இருந்தது. இன்று வஹியுடைய இல்மையும் மற்ற இல்மையும் ஒன்றாக மாற்றி வஹியுடைய இல்முக்கு வித்தியாசம் கிடையாது என்று பேசும் ஒரு கூட்டம் இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பற்றியது வஹியை மாத்திரம்தான். வஹியுடைய இல்ம் இருக்குது, இது குர்ஆன் ஹதீஸுடைய இல்ம், இது தொழில் கல்வி அல்ல வஹியுடைய இல்ம். இந்த வஹியுடைய இல்மை படித்தவர்கள் ஊர்களில் தேவை. அதுதான் குர்ஆன் ஹதீஸுடைய இல்ம். தொழிலாளிகள் எல்லோருமே தொழில் செய்யலாம், இஸ்லாத்தில் எந்த விதமான தடையும் இல்லை. தொழிலுக்கும் கல்விக்கும் வித்தியாசம் இருக்கிறது. கல்வி வேறு, தொழில் வேறு. கல்வி என்பது சகோதரர்களே அதற்கு ஒரு எல்லை கிடையாது. தொழில் என்பதற்கு எல்லை இருக்கிறது. பிஏ, எம்ஏ, பிஹெச்டி, பேராசிரியர் தொழில், அது ஒரு தொழில். பிஏ முடிந்தால் சர்டிபிகேட் கிடைக்கும் தொழில். எம்ஏ முடிந்தால் சர்டிபிகேட் கிடைக்கும் தொழில். பிஹெச்டி முடித்தால் சர்டிபிகேட் கிடைக்கும் தொழில். ஆனால் வஹியுடைய இல்முக்கு சர்டிபிகேட் எங்கு இருக்கிறது? அது மரணம் வரை படிப்பதுதான்.
அது மரணம் வரை படிப்பதும் படித்து கொடுப்பதும் தான் வஹியுடைய இல்ம். அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல்லாஹ் சொல்கிறான், இன் அத்தபிஉ இல்லா மா யூஹா இலைய, நான் பின்பற்றுவதெல்லாம் எனக்கு அறிவிக்கப்பட்ட வஹியைத்தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்கியதிலிருந்து அடுத்த நாள் தூங்கும் வரைக்கும் தூக்கமும் வாழ்க்கையின் எல்லா கட்டங்களும் வஹிதான். அதனால தான் மூமீன்களுடைய வாழ்க்கை வஹி, உலமாக்களுடைய வாழ்க்கை வஹி, முஸ்லீம்களுடைய வாழ்க்கை வஹி. அது மாறாது. காற்றடித்தால் மாறுவதற்கும் கிழக்கு வடக்குக்கு மாறுவதற்கும் ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கை அல்ல. என்று பார்க்கிறோம், காலையில் ஒரு வாழ்க்கை, மாலையில் ஒரு வாழ்க்கை, பயந்தால் ஒரு வாழ்க்கை, அச்சமற்ற பொழுது ஒரு வாழ்க்கை, அச்சத்தின் பொழுது வேறு வாழ்க்கை. இல்லை. நபியே சொல்லுங்கள், இன் அத்தபிஉ இல்லா மா யூஹா இலைய, எனக்கு வஹி அறிவிக்கப்பட்டதைத்தான் நான் பின்பற்றுகிறேன். வமா அன இல்லா நதீரும் முபீன், நான் தெளிவான எச்சரிக்கையாளனே தவிர வேறில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பூமிக்கு ஒரு எச்சரிக்கையாளர்களாக வந்தார்கள். இந்த பூமியில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நதீர், முந்திர், ஒரு எச்சரிக்கையாளனாக. வமா அன இல்லா நதீரும் முபீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் உம்முல் அலா என்ற பெண்ணுடைய வீட்டிலே, அன்சாரி பெண், மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்யக்கூடியவர்கள் எல்லாம் உம்முல் அலா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டிலே தான் தங்குவார்கள்.